மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மன்னிப்பு என்பதும் அன்பு என்பதும் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையின் விளைவாக இருக்கக்கூடாது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் பக்குவப்படுத்தப்பட்ட மனநிலையின் விளைவாக இருக்க வேண்டும். மன்னிப்பதற்கு விருப்பம் மட்டும் தேவைப்படாது. ஆம், மன்னிக்க இயன்ற மனமும் தேவை. ஏனென்றால் சிலர் பிறரை மன்னித்து விடுவார்கள். அதே சமயம் அவர்கள் செய்ததை மறக்க முடியாது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் மாம்சமான மனதினால் மன்னிப்பது மன்னிப்பல்ல என்பதை முதலில் உணர வேண்டும். நம்முடைய மனமானது தேவனால் பக்குவப்படுத்தப்பட்ட மனதிலிருந்து மன்னிப்பதே உண்மையான மன்னிப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களை பற்றின கோபம், வெறுப்பு, வருத்தம் அனைத்தும் நம்மை விட்டு முழுமையாக நீங்கி போகும். காரணம், சில விஷயங்கள் நம்முடைய மனதை அதிகமாக காயப்படுத்தும் போது அதனை ஆற்றுவதற்கான நேரமும் கர்த்தருடைய கிருபையும் நமக்கு அதிகமாக தேவைப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.